ஒரு சில நாட்டு காய்கறி விதைகளை இப்போ நடவு செய்ய தவற விட்டீங்கன்னா அப்புறம் ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியதாக போயிடும். அப்போ எந்த மாதிரியான விதைகளை எப்பப்பெல்லாம் நடவு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான காணொலி நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த காணொலியில் இந்த பட்டத்தில் என்னென்ன காய்கறி விதைகள் நடவு செய்யணும், முக்கியமாக குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய விதைகள் என்ன, இந்த ஆண்டுக்கான இறுதி பட்டம் இது கார்த்திகை பட்டம், இப்போ நடவு செய்ய வேண்டிய நாட்டு காய்கறி விதைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நாட்டு காய்கறி விதைகள் நம்ம பயிர் செய்யறதுக்கான முக்கிய நோக்கமே அதிகமான ஊட்டச்சத்து, நமக்கான தற்சார்பு வேளாண்மைக்கான அடையாளம் நாட்டு காய்கறி விதைகள். ஊட்டச்சத்து நிறைந்த ஒரே காய்கறி அப்படின்னா அது நாட்டு காய்கறிகள் தான். மற்றதுல இருக்குமா இல்லையாங்கிற ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஆனால் நாட்டு காய்கறிகள் உறுதியாக நம்பப்படுது, அதில் முழுமையான சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக. அப்போ இன்னைக்கு நிறைய பேர் நாட்டு காய்கறிகளை பயிர் செய்யணும் அப்படின்னு உள்ள வந்துட்டாங்க. நிறைய விதைகள் கேட்குறாங்க, நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம், நிறைய பயிர் செய்கிறாங்க, அறுவடை செய்கிறாங்க, விதைகளை தன்வசம் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பட்டத்தை தவற விடாம இருக்கணுங்கிறதுக்காகவும் அவங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்துகிற வகையில் இந்த காணொலி அமையும் அப்படின்னு நம்புறேன். இப்போ நாட்டு காய்கறி விதைகள் அப்படின்னா நம்ம கணக்கிட முடியாத அளவுக்கு எண்ணிக்கைகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம கைவசம் இருக்கக்கூடியது, அதாவது நம்ம thaayagam மரபு விதை சேகரிப்பு மையம் சார்பில் நம்ம கிட்ட நம்ம தோட்டத்தில் பாதுகாக்கக்கூடிய விதைகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரகங்கள் இருக்குது. இந்த 80 ரகங்கள் மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம எதெல்லாம் தவறாமல் பயிர் செய்யணும், ஏன் அப்படின்னா பட்டத்தை பயிர் செய், பட்டம் தப்பினால் நட்டம்னு பல பழமொழிகளை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அப்போ இந்த பட்டத்தை தப்புனா நமக்கு நட்டம் அப்படிங்கிறோம். விதைக்கிற காலங்களில் ஊருக்கு போயிட்டா அறுக்கிற காலங்களில் ஆளுக்கூலி மிச்சம் அப்படிம்பாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்ம நினைவுபடுத்தக்கூடிய காணொலியாகவும் இந்த காணொலி இருக்கும். இது கார்த்திகை பட்டம், ரொம்ப சிறந்த பட்டம். இந்த பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய காய்கறிகளில் நீங்கள் நல்ல ஒரு விளைச்சலையும் நல்ல ஒரு உற்பத்தியும் எடுக்க முடியும். அப்போது என்னென்னலாம் இந்த காலகட்டத்தில் நடவு செய்யலாம் அப்படிங்கிறதையும், இப்போ நடவு எதெல்லாம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாட்டு காய்கறிகளில் முதல்ல கீரைகள் பார்த்துருவோம். கீரைகள் நமக்கு நிறைய வகையான கீரைகள் இருக்குது. தண்டுக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, அகத்திக்கீரை. அதிலே பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரையிலே சிகப்பு புளிச்ச, பச்சை புளிச்ச, வெள்ளை புளிச்ச, நாக்பூர் புளிச்ச, முழு சிகப்பு புளிச்ச, ஜாம் புளிச்சன்னு சொல்லிட்டு புளிச்சையிலே நிறைய ரகங்கள் இருக்குது. அகத்தில சிகப்பு அகத்தி இருக்குது, பச்சை அகத்தி இருக்குது. அப்போ இதெல்லாம் இப்போ நடவு செய்யலாமா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமைப்படுத்துறதுக்கான ஒரு டிப்ஸும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அகத்தியை இப்போ வந்து நாற்று போட்டுக்கோங்க. நீங்கள் நேரடியாக நடவு செஞ்சீங்க அப்படின்னா களை அதிகமாக வரும், பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாற்று போட்டு எடுத்து நட்டீங்க அப்படின்னா இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் தவிர்க்க முடியும். இதை நம்ம 2 முறை செஞ்சு பார்த்தா ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை பெற முடியுது. இல்லைன்னா 100 விதை நட்டோம்னா 5 மரமோ 10 மரமோ தான் உறுதிப்படுத்தப்படுது, பாக்கி எல்லாம் வந்து பூச்சி தாக்குதல்னால பாதிக்கப்படுது. இதே நம்ம நாற்று போட்டு எடுத்து நடவு செய்யறோம், நர்சரி ட்ரேலையோ இல்லை தரையிலையோ நம்ம நார்மலாக பாத்திகள், மேட்டு பாத்திகள் அமைச்சு தாய்மடிகள் அமைச்சும் நாற்று போட்டு எடுத்து நடவு செய்யலாம். அப்போது அது உங்களுக்கு ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அப்போ அதை கடைபிடிங்க.
இப்போ நாற்று போட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து நடலாம். 45 நாள் கூட கழித்து நீங்கள் எடுத்து நடலாம் அகத்தியை. அப்போ அந்த மாதிரி எடுத்து நடும்போது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்ல மழை பெய்யக்கூடிய காலகட்டம். இப்போ சூழல் காரணமாக சில நேரம் மழை பெய்யுது, தூறுது, சில மழைகள் இல்லாமலும் இருக்குது. அப்போ ஆனால் மழை இருக்குது, கண்டிப்பாக மழை இருக்குது. இந்த கார்த்திகை பட்டத்தில் மழைங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த கார்த்திகை தாண்டி மார்கழிலையும் கூட நமக்கு பெய்யலாம். அப்போ இந்த மழை விட்டதுக்கு அப்புறம், கடுமையான மழை விட்டதுக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்து நடவு செஞ்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே வளர்ச்சி எடுக்க முடியும். அப்போ அந்த கீரையை நாத்தா போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மற்ற கீரை வகைகளை இப்போ பயிர் செய்யலாம். இப்போ பயிர் செய்யக்கூடிய கீரைகள்லேருந்து நீங்கள் விதைகளை அறுவடை பண்ணலாம். மற்ற காலகட்டத்தில் விதை அறுவடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இப்போ நடவு செய்யக்கூடிய கீரை விதைகளில் நீங்கள் கண்டிப்பாக விதைகள் அறுவடை செய்யலாம். கீரைகளை நெருக்கமாக மட்டும் விதைச்சிடாதீங்க. நெருக்கமாக விதைச்சிங்கன்னா கண்டிப்பாக விதை அறுவடை பண்ண முடியாது. ஒரு தாவரம் நல்லா படர்ந்து இலை உற்பத்தி அதிகமாக செய்யுது அப்படின்னா அதில் வரக்கூடிய விதைகளுடைய தேர்ச்சிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே கொத்து கொத்தா நாம்பு நாம்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நேராக வந்து தண்டு பகுதி ரொம்ப மெலிசா இருக்கும். விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் வச்சிருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடிய விதைகள் முளைக்கும், ஆனால் ரொம்ப நேர்த்தியாக இருக்காது, நமக்கு அளவுலையும் அதிகமாக கிடைக்காது. அப்போ நல்ல இடைவேளை விட்டு விதைப்பு செய்யுங்க. ஏதாவது கடலை, உளுந்து, வாழை இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஊடு பயிராக போட்டிங்கன்னா விதைகளை ரொம்ப சூப்பராக எடுக்க முடியும். நம்ம கடந்த 3-4 ஆண்டுகளாக அந்த முறையில் தான் விதைகளை அறுவடை பண்ணுறோம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த 6 மாத தண்டுக்கீரையோட விதைகளை நம்ம விதைச்சே எடுக்கிறது இல்லை. ஏன்னா திரும்ப திரும்ப கொட்டி மற்ற காலங்களில் முளைக்குமானா முளைக்கும், இருந்தாலும் இந்த கார்த்திகை பட்டத்தில் தானாக அதிகமாக மண்டும். அதை கூட நான் உங்களுக்கு ஒரு காணொலியில் பதிவு பண்ணுறேன். தானாகவே முளைச்சிட்டு இருக்கும், அடுத்தடுத்த வருஷத்துக்கு தானாக முளைச்சிட்டு இருக்கும். நாட்டு விதைகளை ரொம்ப பிடிச்ச ஒரே விஷயம் அது ஒன்று தான். அப்போ அதை நீங்களும் கடைபிடிங்க. ஒரு தடவை விதைச்சு அறுவடை பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அறுக்கும் போது கொட்டக்கூடிய விதைகள் நிறைய நிலத்துல படர்ந்து நிறைய முளைச்சிட்டே இருக்கும். இந்த thaayagam YouTube சேனலில் 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சேனல் துவங்கும் போது ஒரு காணொலி போட்டிருந்தோம், தண்டுக்கீரையில் விதை அறுவடை கடலை தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து அப்படி எடுத்தது தான். அந்த மாதிரி தான் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு தடவை விதை எடுத்தோம் அப்படின்னா ஒரு 8லேருந்து 10 கிலோ எடுப்போம், அதை அப்படியே வச்சிருப்போம். அடுத்த ஆண்டு வர வரைக்கும் நமக்கு அது பயனுள்ளதாகவே இருக்கும். அப்போ கீரைகள் தவறாமல் பயிர் செய்யுங்க. கீரைகளில் ரொம்ப சிறப்பாக வளரக்கூடியது, அதிக பராமரிப்பு இல்லாமல் பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளர்கிற பட்டம் கார்த்திகை பட்டம். இந்த பட்டத்தை பயன்படுத்தி கீரைகள் பயிர் செஞ்சிருங்க. கீரைகள்னா நம்ம சொன்ன எல்லா கீரைகளுமே இப்போ நீங்கள் பயிர் செய்ய முடியும். ஆனால் உடனே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விதை போட்டுறாதீங்க, மழையை பார்த்துட்டு பயிர் செய்யுங்க. எல்லா பகுதியிலையும் இந்த சூழல் மாறுது. இப்போ சிலருக்கு வந்து வெக்காளிச்சிருச்சு, அதாவது மழை விட்டுருச்சு. சிலருக்கு இப்போ தான் மழை பெய்ய தொடங்குது. அப்படின்னா தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இனி இதுக்கு அப்புறம் ஒரு 10 நாளுக்கு மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த காணொளி பதிவிடுற தேதியிலிருந்து. அப்போ அந்த மழை நமக்கு விட தொடங்கிருச்சு அப்படின்னா, விட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தவறாமல் பயிர் செஞ்சிருங்க. இல்லைன்னா பாதிக்கப்படும். விதைகள் போட்டதுக்கு அப்புறம் அது துளுத்து வரும்போது ஒரு இலை ரெண்டு இலை இருக்கும்போது மழை பெய்யும் போது மண் இலை மேலே பட்டுருச்சு அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் அந்த இலையை அரிச்சிரும். அந்த இலையால் சூரிய ஒளி அறுவடை பண்ண முடியாது, அதிகமான சூரிய ஒளி இருக்காது. இந்த மாதிரியான காலத்தினால பாதிக்கப்படும். நீங்கள் வீட்டு தோட்டமாக இருந்தாலும் மாடி தோட்டமாக இருந்தாலும் தவறாமல் விதைகளை கைவசப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த மழை விட்ட டயத்தில் விதைச்சிடலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணி அதுக்கு யாருக்கிட்டையா இருந்தாலும் விதைகளை பெற்று இல்லை ஒரு இடத்துல வாங்கி ஒரு கடைகளில் வாங்கி போட டைம் ஆயிரும். அப்போ விதைகளை கைவசம் வச்சுக்கோங்க. இந்த பட்டத்தில் தவறாமல் கீரைகளை விதைச்சு பயன்பெறுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறி ரகங்கள். காய்கறி ரகங்களில் ரொம்ப டைம் எடுத்துக்காமல் ரொம்ப குறிப்பாக சொல்கிறேன். எல்லா காய்கறிக்கும் நடுறதுக்கான ஏற்ற பட்டம் தான் கார்த்திகை பட்டம். ஆனால் இந்த பட்டத்தில் இந்த மழை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மழையை விட்டுட்டு மழை பேஞ்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் நடவு செய்ய ஆரம்பிங்க. இல்லைன்னா இந்த அடமழை கொஞ்ச நாள் வந்து தொண தொணன்னு தூறிக்கிட்டே இருக்கும். அந்த தூறலில் விதைகள் வளர்க்கும் போது முளைக்கிறதுல சிரமம் ஏற்படும். தரை வந்து இறுக தொடங்கும். அதிகமான நீர் தேங்குச்சு அப்படின்னா தரை இறுக தொடங்கும். இறுகுச்சு அப்படின்னா அதில் போட்ட விதைகள் முளைக்கிறதுக்கு பாதிப்பு ஏற்படும். முளைச்சிருச்சு அப்படின்னா வளர பாதிப்பு ஏற்படும். அந்த மண் இலையில பட்டுச்சுன்னா இந்த மாதிரியான சில சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் அனுபவத்தில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அப்போ அதை தவிர்த்துக்கோங்க. விதைகளை தயாராக வச்சுக்கோங்க. பட்டம் கரெக்டாக அந்த மழை விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் நடவு செய்ய தொடங்கிருங்க. கார்த்திகை போயிருச்சேன்னு கவலைப்பட தேவையில்ல. மார்கழி ஆரம்பித்தாலும் அது கார்த்திகை பட்டம் தான். அப்போ இந்த கார்த்திகை பட்டத்தை சரியாக பயன்படுத்தி பயிர் செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் காய்கறி விதைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ போய் விதையை நேரடியாக நடவு செய்யாதீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை கண்டிப்பாக வரும், பாதிக்கப்படும். அப்போது இப்போ எதுக்கான பட்டம் அப்படின்னா நாற்றுகளுக்கான பட்டம். தக்காளி, கத்திரி, மிளகா இதெல்லாம் நாற்று போட்டு நடவு செஞ்சிருங்க. நாற்று போட்டு நடுறதுக்கான ஏற்ற பட்டம். நாற்றுகள் மழையே பெஞ்சாலும் எந்த சிக்கலும் இல்லை, அருமையாக வரும். நல்லா தலை விரித்து நல்ல சிறப்பாக வளரக்கூடிய ஏற்ற பட்டம். புரட்டாசி தான் மிளகாய்க்கு சிறப்பான பட்டம் அப்படிவாங்க. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும் நீங்கள் நடவு செய்யலாம். அப்போ மிளகாய் நாற்றுகள் எந்த ரகமாக இருந்தாலும் சரி, வானம் பார்த்த மிளகாயாக இருக்கலாம், குண்டு மிளகாயாக இருக்கலாம், சீனி மிளகாயாக இருக்கலாம், காந்தாரி ரகங்களாக இருக்கலாம், கொடை மிளகாயாக இருக்கலாம், அல்லது நெய் மிளகாயாக கூட இருக்கலாம். இதுதான் சரியான பட்டம். நடவு செஞ்சிருங்க. நாற்றுகளாக இருக்குது அப்படின்னு நாற்று போடலை அப்படின்னா கிடைக்கிற இடங்கள்ல நாற்றுகளாக வாங்கி நடவு செய்யுங்க, அது ரொம்ப பயனளிக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நாற்று போட்டு நடலாமான்னா நாற்று போட்டு நடலாம், தவறாமல் அதை சீக்கிரமே செஞ்சிருங்க. இந்த நாற்று போடக்கூடிய விஷயங்களை நீங்கள் ட்ரேல போட்டாலும் சரி, நிலத்துல போட்டாலும் சரி, பாதுகாப்போட நாற்றுகள் போட்டு அதை வளர்க்க தொடங்கிருங்க. ஒரு மாதம் கழித்து நீங்கள் எடுத்து நடலாம். 25 நாள்லேருந்து 30 நாள்களில் எடுத்து நடலாம். அப்போ நாற்று போடுறதை தேக்கி வைக்காம தக்காளி, கத்திரி, மிளகாய் எந்த ரகம் கிடைச்சாலும், தக்காளியில் எந்த ரகம் கிடைச்சாலும், இல்லை உங்ககிட்ட இருக்குது சேகரித்து வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் விதைகள் தேவைன்னாலும் பெற்று அதை நாற்று போட தொடங்கிருங்க. இது நாற்றுக்கான சரியான பட்டம். விதைகளை ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 நாள் தள்ளி நடவு செய்யுங்க. தவறாம நடவு செய்ய வேண்டிய விதைகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எதுக்காக தவறாம நடவு செய்ய வேண்டிய விதைகள்? அப்போ இதை தவற விட்டோம், இந்த பனி, இந்த காற்று, இந்த காலத்தை, இந்த கார்த்திகை பட்டத்தை தவற விட்டோம்னா அடுத்த ஒரு வருஷம் நீங்க காத்திருக்கணும். ஆடி பிறந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி வரைக்கும் காத்திருக்கணும். அப்ப இப்ப அந்த காத்திருக்கும் காலத்துக்கு முன்னாடி நீங்க நடவு செய்ய தொடங்கிடலாம். என்ன மாதிரி விதைகள் அப்படின்னா அவரை குடும்பங்கள். இந்த அவரை குடும்பங்களை தவறாம இப்ப நடவு செஞ்சிருங்க.
விதை சேகரிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, காய்கறி அறுவடைக்காக இருந்தாலும் சரி, உணவு உற்பத்தி எதுக்காக இருந்தாலும், விவசாயமாக இருந்தாலும், மாடி தோட்டமாக இருந்தாலும் இப்போ தவறாமல் பயிர் செய்ய வேண்டிய கட்டம். பட்டவரை, கோழி அவரை, வாழை அவரை, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, இது எல்லாமே இப்போ நீங்கள் நடவு செய்யலாம். சிறகு அவரையிலையும் லாங் இருக்குது, ஷார்ட் இருக்குது, அதிலே வந்து பர்பிள் இருக்குது. அதே மாதிரி வாழை அவரையில் வெள்ளை இருக்குது, அதிலே கொடி ரகம் இருக்குது. செடி ரகம் தான் வெள்ளை, கொடி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் விதை இருக்கும். இதை நீங்கள் அந்த விதைகளை கூட நிறைய பிரியாணிலெல்லாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துருப்போம். நம்ம அந்த விதைகளை வந்து உணவாக எடுத்துக்க முடியும். குழம்புகளுக்கு சின்ன சின்ன பிஞ்சாக இருக்கும்போது எடுத்து சமைச்சும் சாப்பிட முடியும், கூட்டு பொரியலும் பண்ணி சாப்பிட முடியும். இப்போ இந்த அவரை ரகங்களை தவறாமல் நடவு செய்யுங்க. இதை தவற விட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் ஆடி பிறக்கணும், அதுக்கப்புறம் கார்த்திகை மார்கழி வரைக்கும் காத்திருக்கணும் அடுத்த வருஷம் வரைக்கும். இப்போ தவறாமல் பயிர் செஞ்சிருங்க, கண்டிப்பாக வளரும், நல்ல காய்ப்பு கொடுக்கும். இந்த அவரை ரகங்கள் எல்லாமே கண்டிப்பாக பயிர் செஞ்சிருங்க. அதுக்கு அடுத்ததாக பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய், அதுக்கு ரொம்ப சிறந்த பட்டம் தான் இந்த பட்டம். இப்போ நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா பொங்கலுக்கு பொங்கல் பூசணி தயார். அங்கே உங்களுக்கு வெண்பூசணியும் தயாராயிரும், பொங்கல் பூசணியும் தயாராயிரும். சொரக்காய்கள் ரொம்ப எக்கச்சக்கமாக காய்க்க ஆரம்பிச்சிடும். சரியான பட்டம்னா இந்த பட்டமும் சொல்லலாம். அதனால நேர்த்தியான விதைகள் அப்போ இது இந்த நேரங்களில் உங்களால் சேகரிக்க முடியும். நானே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவப்பட்டிருக்கோம். எல்லா காலகட்டத்திலையும் விளையிற விதைகளை எடுத்து நம்ம அதை புடைச்சி எல்லா வேலையும் செஞ்சு பார்த்தாலும் அந்த ஒரு திரட்சியும் அந்த ஒரு நேர்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பட்டத்தில் விதைக்கக்கூடிய விதைகள்ல தான் இருக்கு. இதை நல்லா கவனிச்சு பார்த்துருக்குறோம். அதனால தான் நம்ம வந்து காத்திருப்போம். கார்த்திகை பட்டத்துக்கு எப்பயுமே விதை உற்பத்தி அப்படின்னாலே கார்த்திகை பட்டத்துக்கு காத்திருப்போம். ஆனால் நம்ம பேட்ச் பேட்சாக பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு 80 வகையான விதைகளை பாதுகாக்கிறோம் இல்லையா? 80 வகையான விதைகளை தொடர்ச்சியாக கொடுத்துட்டும் இருக்கிறோம். அப்போ இந்த 80 வகையான விதைகளுங்கும் போது கிராஸ் பாலினேஷனுங்கிறது நடக்காமல் இருக்கணும். ஏன்னா நம்ம உணவுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு விதை இன்னொரு விதையோட இயல்பா மகரந்தத்தினால கலப்பினம் ஏற்பட்டு நம்ம அதை உணவுல எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சிகப்பு வெண்டைக்கான்னு கேட்கிற உங்களுக்கு நாங்க சிகப்பு வெண்டைக்காய் தான் கொடுக்கணும். பச்சை வெண்டைக்காயோட கிராஸ் ஆனதை கொடுத்தோம் அப்படின்னா நீங்க விதை சரியில்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அப்ப அந்த கலப்பினம் ஏற்படாம இருக்கிறதுக்காக ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு இருப்போம். அப்போ ஒரு 15 நாள், 20 நாள், 30 நாள் இடைவேளியில மாத்தி மாத்தி நடவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப பிராங்கா உண்மையா சொல்லணும் அப்படின்னா எல்லா நேரத்திலையும் விதைக்கிற விதைகளை கரெக்டாக விதை எடுக்க முடியாது. சில பாதிப்புகள் ஏற்படும். முன்னாடி நட்ட விதை மழையில பாதிக்க ஏற்படும், நடுவில் நட்டது பாதிப்பும், பூச்சியால் அதிகமாக தாக்கும், லாஸ்ட்ல இப்போ இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறதுனால 3-4 பேட்சாக பிரித்து ஒரு ஒரு பேட்ச்லேயே ஒரு ஒரு வகையான விதைகளை நம்ம நடவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதை நம்ம ரொம்ப துல்லியமாக கணக்கிடவே முடியாது. ஏன்னா எந்த நேரத்தில் எந்த பூச்சி எந்த தாக்கம் ஏற்படுது அப்படின்னு கணிக்கவே முடியாது. சூழலுக்கு ஏற்ப, தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப அந்த பாதிப்புகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி எஞ்சியது மிஞ்சியது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய உற்பத்தி, அறுவடை, விதைகளாக இருக்கும். அப்போ அந்த விதைகளை நம்ம நேர்த்தியாக நடவு செஞ்சுக்கோங்க. இன்னொரு உங்களுக்கு சிறந்த ஐடியா கொடுக்குறேன். ஒரு 5 சென்டோ 10 சென்டோ நிலம் இருக்குது, இல்லை வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ இருக்குது, எப்படி பயிர் செய்யறதுன்னு தெரியல, என்னென்னலாம் பயிர் செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த காணொலியுடைய இறுதியில் அதுக்கான டிப்ஸ் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த காணொலியோட டாப்பிக்கை நம்ம கவர் பண்ணிடுவோம். அப்போ இந்த பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய் இது எல்லாமே நடவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தவற விடாமல் நடவு செய்ய வேண்டிய பட்டியலில் முக்கியமாக வரக்கூடிய விதைகள் தர்பூசணி. இந்த தர்பூசணி வந்து ஒரு சென்சிட்டிவ் கிராப் அப்படிம்பாங்க. சென்சிட்டிவ் கிராப் அப்படின்னா ரொம்ப கவனிக்க வேண்டிய பயிர் இந்த தர்பூசணி. இப்போ நம்ம உணவு பயிரில் மற்ற பயிர்களை காட்டிலும் அதிகமாக பூச்சி தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிர்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி. அப்போ இதை ரொம்ப கவனமாக நடவு செய்யணும். இதுக்கு தான் ரொம்ப குறிப்பாக பட்டங்கிறது முக்கியம். அப்போ தர்பூசணிக்கான சிறந்த பட்டம் கார்த்திகை தான். ஆனால் கார்த்திகை மட்டும்தானா நீங்கள் மார்கழியில் கூட தர்பூசணியை நடவு செய்யலாம். இந்த கார்த்திகை மார்கழியில் நடவு செஞ்சீங்கன்னா தை மாசி பங்குனி வெயில் காலங்களில் உங்களுக்கு பழம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வெயில் காலம்னா பங்குனி வெயில் பல்ல காட்டுது அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வெயில் இருக்கக்கூடியது தான் பங்குனி மாதம். அப்போ உங்களுக்கு தர்பூசணி இந்த தண்ணி பழம்ங்கிறது குளிர்ச்சி தேவை, அப்போ உங்களுக்கு ஏற்படும். அப்போ தர்பூசணியை வந்து மழை விட்டதுக்கு அப்புறம் கார்த்திகையோட இறுதியிலேயோ மார்கழியோட ஆரம்பத்திலேயோ நடவு செஞ்சிருங்க. தர்பூசணிக்கான ஏற்ற பட்டம். முலாம்பழம் இப்போ நீங்கள் நடவு செய்யலாம். வெள்ளரிக்காய்க்கு ரொம்ப சிறப்பான பட்டம். மற்ற பட்டத்திலையும் வளரும் வெள்ளரி. வெள்ளரிங்கிறது ஆல் seasonal crop தான். ஆனால் இந்த கார்த்திகை பட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சி நல்லா இருக்கும். அதனால நல்ல ஒரு உற்பத்தி இருக்கும். நம்ம கவனிச்சதை பதிவு பண்ணுறோம். பழ வெள்ளரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற காலகட்டங்களில் நம்ம வைக்கும்போது பெரிய சைஸே வரும். ஆனால் 1 கிலோ 1.5 கிலோ வரும். ஆனால் இந்த கார்த்திகை பட்டத்தில் நடவு செஞ்சோன்னா 2 கிலோ 2.5 கிலோ அளவுக்கெல்லாம் பெரிய பழமாக வரும். நீர் சத்து, ஏன்னா காற்றுலையும் அதிகமாக ஈரப்பதம் இருக்கும், நிலத்துலையும் ஈரப்பதம் இருக்கும். அப்போ அந்த சூழலை எடுத்துக்கிட்டு காலை நேரங்களில் பனி பெய்யும், இரவு பூரா பனியில் இருக்கும் தாவரம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தவற விடாமல் வெள்ளரியை இந்த காலத்தில் பயிர் செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கத்தரி, தக்காளி, மிளகாய்களை நாற்று போட்டு பயிரிட்டுக்கோங்க. இந்த வெள்ளரி ரகங்களை பயிர் செஞ்சுக்கோங்க. வெங்காயத்துக்கான ரொம்ப சூப்பரான பட்டம் தான் கார்த்திகை பட்டம். கார்த்திகையில் எல்லா பட்டத்துலையுமே வெங்காயம் வரும். இதில் இந்த பெரிய வெங்காயத்துக்கு தான் கார்த்திகை பட்டம் ரொம்ப முக்கியமாக தேவை. ஆடியிலேருந்து கார்த்திகைங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவை. ஆனாலும் இந்த விதைகள் நேர்த்தியாக இருக்கிறதுக்கும் வெங்காயம் கெட்டு போகாமல் நீண்ட நாள் வச்சிருக்கிற மாதிரி ஒரு விளைச்சல் எப்போ கிடைக்கும்னா கார்த்திகையில் விளைய வைக்கும் போது கிடைக்குது. இதை நம்ம கவனிக்கும் போதும் நம்ம எல்லா பட்டத்துலையுமே வெங்காயம் நடுறதில்லை. ஆனால் கார்த்திகை பட்டத்தில் நடாமல் விடுறதில்லை. கார்த்திகையில் கண்டிப்பாக நம்ம thaayagam மரபு வேளாண்மை நிலத்தில் வெங்காயம் ஒரு குறிப்பிட்ட அளவாவது நடவு செய்வோம். வெங்காயத்தை ஊடு பயிராகவும் நீங்கள் நடவு செய்யலாம். வாழை போடுறீங்க அப்படின்னா அதோட வரப்பு பயிராக நடவு செய்யலாம். மற்ற காய்கறிகள் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வரப்பு பயிராக நடவு செய்யலாம். குறிப்பாக கிராமங்கள்ல எல்லாம் வெங்காயம் எப்படி நடவு செய்வாங்கன்னா அவங்க என்ன பயிர் செஞ்சாலும் அந்த பயிர் செய்யறது ஊடு பயிராக அதோடைய வாய்க்கால் வரப்புகளில் நடவு செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு அது குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் உங்களால் யூகிக்க முடியுதா? ஒரே ஒரு காரணம், வாய்க்கால் பாசனம் இன்னைக்கு சொட்டு நீர் பாசனமாக மாறிடுச்சு. சொட்டு நீர் பாசனமாக மாறும்போது அங்கே வாய்க்காலுக்கும் வேலை இல்லை, கரைக்கும் வேலை இல்லை. அப்போ வெங்காயத்துக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. போய் கடையில் வாங்க வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. 5 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபா, 6 கிலோ 100 ரூபான்னு வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. அன்னைக்கு நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம் அப்படிங்கிற மாதிரியமா ரொம்ப அழகா நம்மளுடைய அந்த பாசன முறைகள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் ஊடுபயிர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு வேலை இல்லாமலே போயிடுச்சு. சொட்டு நீர் போட வேண்டியது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நமக்கு இன்னைக்கு நீர்வளம் குறையுது. அப்போ நீர்வளம் குறையறதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கோம். நம்மளுடைய நுகர்வு தன்மையும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கு. இப்போ நம்மாழ்வார் ரொம்ப சிறப்பாக ஒரு வார்த்தை சொல்லி, எவன் ஒருவன் இயற்கையிலிருந்து மிக குறைவாக நுகர்வுறானோ அவனே போற்ற தகுந்தவன் அப்படின்ட்டு. அப்போ இயற்கை வளங்களை எவன் ஒருத்தன் ரொம்ப குறைவா நுகராம இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம இயற்கையில பிறந்த ஒரு மனித ஜீவராசி அப்படிங்கிறதுனால நுகராமல்லாம் இருக்க முடியாது. எவன் ஒருவன் மிக குறைவாக நுகர்கிறானோ அவனே போற்ற தகுந்தவன் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குறைவான நுகர்வுகள் எடுத்துக்கணும். மழை நீர் அறுவடை பண்ணணும். நம்மளுடைய பண்ணைகளில் ஓரங்களில் மழை நீர் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் ஏற்படுத்தணும். அப்படி செஞ்சோம்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த பட்டத்தில் எல்லா காய்கறிகளுமே நம்ம நடவு செஞ்சுக்க முடியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய் இது எல்லாமே ரொம்ப சிறப்பான பட்டம். தவற விடாமல் நடவு செய்யுங்க. நம்ம கொடுத்த அந்த லிஸ்ட்டில் முக்கியமாக தவற விட்ட விதைகள்னு நீங்கள் ஏதாவது இப்போ பார்க்குறீங்க, இதை நடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. முருங்கை தாராளமாக நடவு செய்யலாம். இப்போ நம்ம அது சொல்லலை, முருங்கை தாராளமாக நடவு செய்யும். இப்போ நடவு செஞ்சீங்கன்னா 5லேருந்து 6 மாதத்தில் உங்களுக்கு காய் காய்க்கிறதுக்கானது வந்துடும். இப்போ தாவர வளர்ச்சி நல்லா இருக்கும். முருங்கை நடவு செய்யலாம். இந்த மாதிரி தவற விட்ட விதைகள் ஏதாவது இருக்குது, அது இப்போ நடலாமா இல்லை எப்போ நடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா இந்த காணொலியோட கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான விளக்கம் கண்டிப்பாக கொடுக்குறோம். வேளாண்மை சார்ந்தும் குறிப்பாக இயற்கை வேளாண்மை சார்ந்தும் தொடர்ந்து நிறைய தகவல்கள் நம்ம thaayagam மரபு வேளாண்மை நிலம் சார்பாக இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவிடப்படும். தாயகத்தோட தொடர்ந்து இணைந்து பயணிக்க நம்ம thaayagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு வேளாண்மை சார்ந்த தகவல்கள், நல்ல ஒரு தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது உங்களுடைய வேளாண் பாதையை உறுதி செய்யறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு இது சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு 5 சென்ட்டில் எப்படி பயிர் செய்யலாம் அப்படின்னு ஒரு டிப்ஸ் சொல்லலான்ட்டு. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு நேரம் இருக்கிறவங்க அதை நீங்கள் கவனிக்க முடியும். இப்போ இந்த 5 சென்ட்டில் ஒரு தாவரங்களை எப்படியெல்லாம் நம்ம கட்டமைக்க முடியும் அப்படின்னா, கீரைகள் அப்படின்னா இதுக்கு எல்லாமே நம்ம பாத்தி முறையோ இல்லை மேட்டுப்பாத்தி முறையோ வச்சு நடவு செய்வோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கீரைகள் நிறைய வகைகள் இருக்குது. அறுக்க அறுக்க வளரக்கூடிய கீரைகள் இருக்குது, ஒரு தடவை போட்டு பிடுங்கக்கூடிய கீரைகள் இருக்குது. இப்போ இந்த மரம் மாதிரி வளரக்கூடிய கீரைகள் இருக்குது. இந்த மரம் மாதிரி வளரக்கூடிய கீரைகளை பார்டரில் வச்சுருங்க. புளிச்ச கீரை மாதிரி இருக்க கீரைகள், அறுக்க அறுக்க வளரக்கூடிய கீரைகள், ஒரு விதை நட்டோம் அப்படின்னாலே நல்லா படர்ந்து வளரக்கூடிய கீரைகள், இதையுமே நீங்கள் பார்டரில் நடவு செஞ்சுக்கோங்க. உங்கள் நிலமாக இருந்தாலும் சரி, வீடு தோட்டம் எதாக இருந்தாலும் பார்டரில் நடவு செஞ்சுக்கோங்க, பயன் கொடுக்கும். அறுக்க அறுக்க வளர்ந்துட்டே இருக்கும், ஒரு வேலி மாதிரியும் இருக்கும், உங்களுக்கான உணவுக்கும் வந்துக்கும். இறுதியில் விட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து விதையும் எடுத்துக்க முடியும். இதுக்கு உள்ள நீங்கள் வெண்டைக்காய், தக்காளி, கொத்தரை, மிளகாய் எல்லாமே நடவு செய்யலாம். இதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பில் நடவு செஞ்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிழங்கு ரகங்கள் இது நடவுக்கு ஏற்ற பட்டம் தான். முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு, குறிப்பாக கேரட்டெல்லாம் இப்போ நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னா தமிழகத்தில் எல்லா பகுதிகள்லையும் இப்போ நடவு செஞ்சோம்னா விளையும். அந்த மண்ணோட தன்மைக்கு ஏற்ப கொஞ்சம் சைஸு பெருசாக சிறுசாக இருக்கலாம். மற்றபடி இப்போ நடவு செஞ்சோம்னா விளையும். பீட்ரூட்டாக இருந்தாலும் சரி, கேரட்டாக இருந்தாலும் சரி. இந்த முட்டைக்கோஸ், காலிஃப்ளவருங்கிறத நம்ம இது வரைக்கும் நடவு செஞ்சதில்லை. அதை பற்றின கருத்து நமக்கு இந்த பகுதியில் விளையுமா என்னன்னு தெரியல. அதில் நாட்டு விதை நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல, நம்ம எங்கேயும் நடவு செய்யலை. ஸோ அதை பற்றி நமக்கு தெரியாது. மற்ற காய்கறிகள் நம்ம நடவு செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய விருப்பம் தெரிவிங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் வேளாண்மை சார்ந்த தகவல்களோட சந்திப்போம். நன்றி.